தற்போதைய அரசியல் சூழலில் பாரதிய ஜனதா கட்சி எம்பி தேஜஸ்வி சூர்யா திராவிட முன்னேற்றக் கழகம், காங்கிரஸ் மற்றும் பெரியாரின் வழிகாட்டியிலான அரசியல் நிலைப்பாடுகளை கடுமையாக விமர்சித்தார். மக்களவையில் நடந்த தனது உரையில் அவர் முன்வைத்த சில முக்கியமான குற்றச்சாட்டுகளும் விளக்கங்களும் தேசிய அரசியல் விவாதங்களில் புதிய திருப்பங்களாக மாறியுள்ளன. சனாதன தர்மம் மற்றும் மதச்சார்பின்மை. தேஜஸ்வி சூர்யா தனது உரையின் முக்கிய பகுதியை சனாதன தர்மம் தொடர்பான விவகாரங்களுக்கு ஒதுக்கினார். அவர் குறிப்பிட்ட சில அம்சங்கள்: திமுகவின் முதன்மை செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் சனாதன தர்மத்தை ஒழிப்போம் என்று கூறியதையும், பின்னர் அவர் தற்போது மதச்சார்பின்மையை செக்யுலரிசம் பற்றி பேசுவதை அவரது முக்கிய குற்றச்சாட்டாக விளக்கினார். மதச்சார்பின்மை பற்றிய பேச்சுகள் சில பாசாங்குகளாகவே பார்க்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். தேஜஸ்வி சூர்யாவின் கருத்து, சனாதன தர்மம் என்பது இந்தியாவின் அடிப்படை மரபு, இதனை ஒழிப்போம் என்று பேசியவர்கள் மதச்சார்பின்மை என்ற வார்த்தையை தங்கள் அரசியல் உழைப்பிற்கு பயன்படுத்துகிறார்கள் என அவர் குற்றம் சாட்டினார். அம்பேத்கர் மற்றும் பாஜகவின் பங்கு. தேஜஸ்வி சூர்யா தனது உரையில் அம்பேத்கரின் அரசியல் சமூக அடையாளத்தை பாதுகாப்பதில் பாஜகவின் பங்கு முக்கியமானது என வலியுறுத்தினார். அவர் கூறியதாவது, காங்கிரஸ் மற்றும் திமுக பாரம்பரிய ரீதியாக அம்பேத்கரின் கொள்கைகளுக்கு எதிராக செயல்பட்டன. பாஜக மட்டும்தான் அம்பேத்கரின் அரசியல் பாரம்பரியத்தை பாதுகாத்து அவருடைய கொள்கைகளை நாட்டின் அரசியல் வடிவமைப்பின் அடிப்படையாக அமைத்தது என அவர் குறிப்பிட்டார். இதன் மூலம் பாஜக தன்னை ஒரு சமூக நீதி காக்கும் கட்சி என்ற வகையில் முன்வைத்துள்ளது. அரசியலமைப்பு மீதான தாக்குதல். அவர் தனக்கே உரிய ஆவேசமான பேச்சு நடைமுறையில் அரசியலமைப்பை காப்பதாக நடிக்கும் எதிர்க்கட்சிகளை கடுமையாக விமர்சித்தார். அவர் கூறியது, கடந்த காலங்களில் அரசியலமைப்பு சட்டத்தை மீறி செயல்பட்டவர்களே இன்று அரசியலமைப்பை காக்கும்படி நடிக்கிறார்கள். இது ஒரு பெரிய நாடகம். அவர் திமுகவின் முன்னாள் வழிகாட்டியான பெரியார் தலைமையில் நடந்த நிகழ்வுகளை எடுத்துக்காட்டினார். 1957ஆம் ஆண்டு பெரியாரின் ஆதரவாளர்கள் அரசியலமைப்பை எதிர்த்து நடத்தின அவர்களின் நடவடிக்கையால் 200 பேர் கைது செய்யப்பட்டனர் என அவர் குறிப்பிட்டார். இந்த வரலாற்று நிகழ்வுகளை சுட்டிக்காட்டி திமுகவின் அரசியல் மரபு எப்படி அரசியலமைப்பை எதிர்த்தது என்பதை வலியுறுத்தினார். கச்சத்தீவு விவகாரம். தீவனமான கச்சத்தீவை இலங்கைக்கு ஒப்படைத்ததற்கான குற்றச்சாட்டையும் தேஜஸ்வி சூர்யா மேற்கொண்டார். 1974ஆம் ஆண்டு கச்சத்தீவு உடன்படிக்கையை காங்கிரஸ் அரசின் மிகப்பெரிய அரசியல் தவறாக அவர் சுட்டிக்காட்டினார். அவர் கூறியதாவது, இந்திய அரசின் சொத்தான கச்சத்தீவை இலங்கைக்கு ஒப்படைத்ததன் விளைவாக தமிழக மீனவர்கள் இன்று வரை பாதிக்கப்படுகிறார்கள். இது காங்கிரசின் அரசியல் தோல்வியை வெளிப்படுத்துகிறது. அண்ணாமலையின் ஆதரவு. தேஜஸ்வி சூர்யாவின் பேச்சை தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வரவேற்றார்.
அண்ணாமலை, திமுகவும் காங்கிரசும் பலமுறை அரசியலமைப்பை மீறிய வரலாற்றை குறிப்பிடாமல் தங்களை மதச்சார்பின்மை மற்றும் ஜனநாயகத்தின் கட்சிகளாக மாற்றிக்கொள்ள முயற்சிக்கின்றன என்று குற்றம் சாட்டினார். கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்தது காங்கிரசின் மிகப்பெரிய மறைக்கப்பட்ட குற்றமாக அவர் விளக்கினார். பாஜகவின் நியாயவாதம். தேஜஸ்வி சூர்யா மற்றும் அண்ணாமலை இந்த பேச்சுகளின் மூலம் பாஜகவின் நிலையை வெளிப்படையாக விளக்கினர். பாஜக தன்னை இந்திய மரபுகளுக்கும் மதநிலைவாதத்துக்கும் பாதுகாப்பான கட்சியாக சித்தரிக்கிறது. அதே நேரத்தில் காங்கிரஸ் மற்றும் திமுக போன்ற கட்சிகளை எதிர்த்து அவர்கள் காட்டி வரும் மதச்சார்பின்மையின் பாசாங்குகளை விமர்சிக்கிறது. சமூக மற்றும் அரசியல் பின்னணி. தேஜஸ்வி சூர்யாவின் பேச்சு தமிழக அரசியல் மற்றும் தேசிய அளவிலான மதச்சார்பின்மை விவாதங்களை மீண்டும் தீவிரமாக்கியுள்ளது. மதச்சார்பின்மை மற்றும் அரசியலமைப்பின் மதிப்பு குறித்து திராவிட அரசியல் கொள்கைகள் விமர்சனத்திற்குள்ளாகின்றன. பாஜக தன்னை இந்திய மரபுகளின் உண்மையான பாதுகாவலராகவும் திராவிட கட்சிகளை தொழில்நுட்ப அரசியலமைப்பின் மீறலர்கள் என்று சித்தரிக்கிறது. தேஜஸ்வியின் இந்த பேச்சு தமிழகத்தில் பாஜகவுக்கு ஆதரவு பலப்படுத்தும் முயற்சியாக பார்க்கப்படுகிறது. தேஜஸ்வி சூர்யாவின் பேச்சு குறிப்பாக சனாதன தர்மம், மதச்சார்பின்மை, அம்பேத்கரின் பாரம்பரியம் மற்றும் கச்சத்தீவு விவகாரம் ஆகியவைகளை உள்ளடக்கியதாக இருந்தது. இதன் மூலம் அவர் திமுக, காங்கிரஸ் மற்றும் திராவிட அரசியல் கட்சிகளின் எதிர்ப்பு நடவடிக்கைகளை சுட்டிக்காட்ட முயன்றார். இந்த பேச்சு தமிழகத்தில் பல்வேறு அரசியல் மற்றும் சமூக அமைப்புகளிடையே விவாதங்களை தூண்டியுள்ளது. எதிர்க்கட்சிகள் இதற்கான பதிலை என்ன அளிக்கின்றன என்பதை எதிர்பார்க்கலாம்.
Lot was spoken about the <coughs> basic structure of the Constitution. Parliamentary sovereignty and sovereignty of India is one of the founding principles of the nation. But the Congress Party, not just in the instance of Katchatheevu, but even in the instance of Aksai Chin with respect to China, and more recently it was learned that the UPA government was ready to even give away Siachen to Pakistan. This is their commitment to territorial integrity of this country. This is the difference between one view, which considers India to be a civilizational state, a sacred geography, and between one whose leader of opposition, even when he goes abroad, says India is not a nation but is a union of states. Contrast this view to what Atal Bihari Vajpayee's position was. ये अर्पण की भूमि है, ये तर्पण की भूमि है, इसका कंकर कंकर शंकर है, इसका बिंदु बिंदु गंगा जल है। This is the difference between the BJP, which is the protector of the constitution, protector of our territorial integrity, and other political parties like the Congress, which considers India not as a civilizational state, not as a nation, but as a mere hodgepodge union of states. This is an attack on the Constitution, Adhyaksh.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.